உங்கள் பெருந்துறையானின் வணக்கம். இது அமரர் இந்திய முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam அவர்களின் அக்னிச் சிறகுகள் வாசிப்பு. சென்ற மாத மதிப்பீட்டுக் குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருந்த செயல் திட்டத்தின்படி நாங்கள் பணியாற்றி கொண்டிருந்த சமயத்தில் திருமதி இந்திரா காந்தி கொலையான செய்தி கிடைத்தது. இதைத் தொடர்ந்து எங்கும் வன்முறையும் கலவரமும் பரவியதை அறிந்தோம். ஹைதராபாத் நகரில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. திட்ட மதிப்பீடு தொழில்நுட்ப வரைபடங்களை பிஇஆர்டி சுருட்டி வைத்துவிட்டு நகர வரைபடத்தை விரித்து வைத்துக்கொண்டு எல்லா ஊழியர்களையும் பத்திரமாக வீடு கொண்டு போய் சேர்ப்பதற்காக வாகன வசதியை ஏற்பாடு செய்வது பற்றி யோசித்தோம். ஒரு மணி நேரத்துக்குள் ஆய்வுக்கூடம் வெறிச்சோடி போனது. நான் மட்டும் தன்னந்தனியாக அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்தேன். திருமதி இந்திரா காந்தியின் கொலைக்கான சூழ்நிலைகள் மிகவும் அபசகுணமானவை. அவர் இங்கு வருகை தந்து மூன்று மாதங்கள் கூட ஆகவில்லை. அந்த நினைவுகள் என் வேதனையை மேலும் கிளறிவிட்டன. மகத்தான மனிதர்கள் ஏன் இப்படி கொடூர முடிவுக்கு ஆளாகிறார்கள்? இதை போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் யாரோ ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தது எனக்கு நினைவுக்கு வந்தது. கருப்பு நூலையும் வெள்ளை நூலையும் சேர்த்து ஒரு துணியை நெய்திருப்பது போல இந்த பூமியில் நல்லவர்களும் கெட்டவர்களும் சேர்ந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளை நூலோ அல்லது கருப்பு நூலோ எது அறுபட்டாலும் நெசவாளி அந்த துணி முழுவதையும் கவனித்து பார்ப்பார். அத்துடன் தறியையும் கூட பரிசோதித்து பார்ப்பார். ஆய்வுக்கூடத்தை விட்டு காரை வெளியே கிளப்பி வந்தபோது சாலையில் ஒரு ஈக்காக்கை கூட இல்லை. நூல் அறுபட்டு போன தறியை நினைத்து கொண்டேன். திருமதி இந்திரா காந்தியின் மரணம் விஞ்ஞான சமுதாயத்திற்கு பேரிழப்பு. தேசத்தின் ஆராய்ச்சிக்கு உந்து சக்தி அளித்தவர் அவர். இந்தியா மீளும் தன்மை கொண்ட நாடு என்பதால் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிர் இழந்திருந்தாலும் ஏராளமான பொருட்சேதம் ஏற்பட்டிருந்தாலும் இந்திரா காந்தியின் கொலை அதிர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக ஜீரணித்துக் கொண்டது. அடுத்து அவரது மகன் ராஜீவ் காந்தி இந்திய பிரதமராக பொறுப்பேற்றார். தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் ஆதரவுடன் திருமதி இந்திரா காந்தியின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தினார். அவற்றில் ஐஜிஎம்டிபியும் அடங்கும். இம்ரத் கஞ்சாவில் ஏவுகணை தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் அமைப்பதற்கான எல்லாவித ஆரம்ப கட்ட பணிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கோடை காலத்தில் முடிவடைந்து விட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஆகஸ்ட் மூணாம் தேதியன்று இம்ரத் ஆய்வு மையத்துக்கு பிரதமர் ராஜீவ்காந்தி அடிக்கல் நாட்டினார். நாங்கள் வளர்ச்சி கண்டிருந்தது குறித்து மிகவும் சந்தோஷப்பட்டார். குழந்தையை போன்ற ஆர்வம் அவரிடம் பளிச்சிட்டது. ஒரு வருடத்துக்கு முன்பு இங்கு வந்திருந்த அவரது தாயிடம் காணப்பட்ட அதே துணிச்சலும் உறுதியும் அவரிடம் காணப்பட்டன. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம். எடுத்த காரியத்தை முடித்தே தீரும் செயல்வேகம் திருமதி இந்திரா காந்தியின் ஆளுமை பணியில் அடங்கியிருந்தது. ராஜீவ்காந்திக்கோ ஒரு வசீகர சக்தி இருந்தது. எவரையும் கவர்ந்து இழுத்து காரியம் சாதிக்க வைக்கும் வல்லமை படைத்தது அந்த வசீகரம். இந்திய விஞ்ஞானிகள் சந்தித்த இன்னல்களை தான் உணர்ந்திருப்பதாகவும் வெளிநாட்டு வசதியான வாய்ப்புகளை புறக்கணித்துவிட்டு தாய்நாட்டிலேயே பணியாற்றி வரும் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதாகவும் டிஆர்டிஎல் குடும்பத்தாரிடம் உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டார். அன்றாட வாழ்க்கையின் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியாத யாராலும் இந்த மாதிரியான பணிகளில் கவனம் சிதறாமல் ஈடுபட முடியாது என்றும் சொன்ன ராஜீவ்காந்தி, ஒரு விஞ்ஞானிக்கு நல்ல வசதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் தம்மால் இயன்ற அளவுக்கு செய்யப்போவதாகவும் உறுதியளித்தார்.
அவர் வந்து சென்ற ஒரு வாரத்துக்குள் அமெரிக்க விமானப்படையின் அழைப்பை ஏற்று டாக்டர் அருணாச்சலத்துடன் அமெரிக்காவுக்கு பயணமானேன். தேசிய விமான வடிவமைப்பு ஆய்வுக்கூடத்தின் ரோத்தம் நரசிம்மாவும் ஹெச்ஏஎல்லின் கே கே கணபதியும் எங்களுடன் வந்திருந்தார்கள். வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகனில் எங்கள் பணி முடிந்ததும் லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள நார்த்ராப் கார்பரேஷனை பார்வையிட புறப்பட்டோம். அங்கு செல்லும் வழியில் சான் பிரான்சிஸ்கோவில் இறங்கினோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு என் அபிமான எழுத்தாளர் ராபர்ட் ஷுல்லர் நிர்மாணித்திருந்த ஸ்படிக தேவாலயத்துக்கு, கிறிஸ்டல் கத்தீட்ரல், சென்றேன். முழுக்க முழுக்க கண்ணாடியாலேயே அமைக்கப்பட்டிருந்த இதன் பளபளக்கும் அழகில் பிரமித்து போனேன். ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு நானூறு அடிக்கும் அதிகமான நீளம் கொண்ட நான்கு முனை நட்சத்திர வடிவில் இந்த தேவாலயத்தை கட்டியிருக்கிறார்கள். ஒரு கால்பந்தாட்ட மைதானத்தை விட நூறு அடி தூரம் அதிக நீளம் கொண்ட அதன் கண்ணாடி கூரை விண்ணில் மிதந்து கொண்டிருப்பது போல அமைக்கப்பட்டிருந்தது. லட்சக்கணக்கான டாலர் நிதியை நன்கொடை மூலம் திரட்டி இந்த ஸ்படிக தேவாலயத்தை ஷுல்லர் நிர்மாணித்திருக்கிறார். யாருக்கு பெருமை போய்ச் சேரும் என்பதை பொருட்படுத்தாமல் செயலாற்றுபவர்கள் மூலம்தான் மகத்தான காரியங்களை இறைவனால் நிறைவேற்ற முடியும். தான் என்ற மமதை போயாக வேண்டும் என்று எழுதுகிறார் ஷுல்லர். கடவுள் உன் மீது நம்பிக்கை வைத்து வெற்றியை அருள்வதற்கு முன்பு அந்த பெரும் பரிசை கையாளும் பணிவு உன்னிடம் இருக்கிறதா என்பதை நீ நிரூபித்தாக வேண்டும் என்கிறார் அவர். ஷுல்லரின் தேவாலயத்தில் ஓர் உதவி வேண்டி இறைவனிடம் பிரார்த்தித்தேன். இம்ரத் கஞ்சாவில் ஒரு ஆராய்ச்சி மையத்தை உருவாக்குவதற்கான உதவி அது. அந்த ஆராய்ச்சி மையம்தான் என்னுடைய ஸ்படிக தேவாலயம். இளம் பொறியாளர்கள் இருநூத்தி எண்பது பேர் டிஆர்டிஎல்லின் இயக்கத்தை மாற்றியமைத்து விட்டார்கள். எங்கள் அனைவருக்கும் அது ஒரு அற்புத அனுபவம். மறுநுழைவு ரீஎன்ட்ரி தொழில்நுட்பம் மற்றும் கட்டமைப்பு, மிக நுட்பமான ரேடார் கதிர்களை அடையாளம் காணும் தொழில்நுட்பம், ராக்கெட் சாதனங்கள் மற்றும் இதுபோன்ற எந்திர சாதனங்களை உருவாக்கும் திறனை இந்த இளம் அணியினர் மூலம் இப்போது பெற்றுவிட்டோம். இந்த வேலை திட்டங்களை முதலில் அவர்களுக்கு ஒதுக்கிய போது தங்கள் வேலையின் முக்கியத்துவத்தை பற்றி அவர்கள் முழுமையாக கிரகித்து கொள்ளவில்லை. அடுத்து அதை புரிந்து கொண்டதும் தங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கையை வைத்து இப்படி தாங்க முடியாத சுமையை ஏற்றி வைத்து விட்டார்களே என்று சங்கடப்பட்டார்கள். என்னிடம் ஒரு இளைஞர் கேட்டது இன்னமும் என் நினைவில் இருக்கிறது. எங்கள் அணியில் எந்த பெரும்புள்ளியும் இல்லை, எங்களால் எப்படி இதை சாதிக்க முடியும் என்று கேட்ட அவருக்கு நான் சொன்ன பதில் இதுதான். தனது புள்ளியை, இலக்கை குறிவைத்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு சின்ன புள்ளியும் பெரும்புள்ளிதான். எனவே சளைக்காமல் முயற்சித்துக் கொண்டிருங்கள். இளமை துடிதுடிப்பு நிரம்பிய அறிவியல் சூழ்நிலையில் எதிர்மறை கண்ணோட்டங்கள் எல்லாம் ஆக்கப்பூர்வமாக மாறின. இதெல்லாம் சாத்தியப்படாது என்று ஆரம்பத்தில் நினைத்திருந்த விஷயங்கள் இப்போது நிறைவேறி கொண்டிருந்தன. எப்படி இந்த விந்தை நிகழ்ந்தது என்பது ஒரு அதிசயம். ஓர் இளம் அணியில் இடம்பெற்றிருந்ததால் பல மூத்த விஞ்ஞானிகள் புத்துணர்வு பெற்று துடிதுடிப்பானவர்களாக மாறினார்கள். ஒரு வேலை முடிந்துவிட்டது என்பதை விட அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதுதான் நிஜமான சுவாரஸ்யம், வேடிக்கை, தொடர் பரவசம் எல்லாவற்றையும் அனுபவிக்க முடிகிறது. என்றுமே எனக்கு இனிய அனுபவம் இது. வெற்றிகரமான சாதனைக்கு நான்கு அடிப்படை அம்சங்கள் அவசியம். அவை இலக்கு நிர்ணயம், ஆக்கப்பூர்வமான சிந்தனை, கற்பனை கண்ணோட்டம் மற்றும் நம்பிக்கை.
எங்கள் இலக்குகளை கச்சிதமாக நிர்ணயித்துக் கொண்டோம். இந்த இலக்குகளை பற்றி ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கும்படி ஊக்கமளித்தோம். மதிப்பீட்டு ஆய்வுக் கூட்டங்களில் தத்தம் அணியின் வேலை திட்டத்தை இளம் விஞ்ஞானிகள் தான் முன்வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தேன். இதனால் ஒட்டுமொத்த அமைப்பு பற்றியும் அவர்களுக்கு முழுமையான கண்ணோட்டம் கிடைக்க வசதியாக இருந்தது. படிப்படியாக நம்பிக்கை நிறைந்த சூழ்நிலை பரவியது. முக்கியமான தொழில்நுட்ப விவகாரங்களை பற்றி மூத்த சகாக்களிடம் இளம் விஞ்ஞானிகள் கேள்விகளை எழுப்பினார்கள். அவர்கள் எதை கண்டும் அஞ்சாதவர்கள். உருட்டி மிரட்டி அவர்களை அடக்கி வைக்க முடியாது. அவர்களுக்கு சந்தேகங்கள் இருந்தபோது அதை தீர்த்து கொண்டு முன்னேறி வந்தார்கள். விரைவிலேயே சக்தி படைத்தவர்களாக மாறிவிட்டார்கள். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவதில்லை. அவருக்கு ஆதரவு கிடையாது. அவரை பாரபட்சமாக நடத்துகிறார்கள் என்ற முனகல்களும் கூக்குரல்களும் தேவையில்லா விஷயங்கள். இதற்கு மாறாக நம்பிக்கை நிறைந்தவர் பிரச்சனைகளை நேரடியாக எதிர்கொள்கிறார். நான் கடவுளின் குழந்தை என்பதால் எனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் விட நான் சிறந்தவன், உயர்ந்தவன் என்று உறுதி கொள்கிறார். மூத்த விஞ்ஞானிகளின் அனுபவங்களும் இளைய சகாக்களின் திறமைகளும் சங்கமித்திருந்த ஒரு அற்புத சூழ்நிலை நிலவுமாறு பார்த்து கொண்டேன். இளமையும் முதுமையும் இப்படி ஆக்கப்பூர்வமாக பரஸ்பரம் சார்ந்திருந்ததால் டிஆர்டிஎல்லின் பணிக்கலாச்சாரம் சிறந்த பலன் தரக்கூடியதாக பரிணமித்தது. ஏவுகணை திட்டத்தின் முதல் சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு செப்டம்பர் பதினாறாம் தேதி நடைபெற்றது. ஸ்ரீஹரிகோட்டா சோதனை தளத்திலிருந்து திரிசூல் ஏவுகணை சோதனை ரீதியில் அன்றுதான் விண்ணில் செலுத்தப்பட்டது. திட எரிபொருளை பயன்படுத்தும் ராக்கெட் மோட்டாரின் செயல்திறனை பரிசோதித்து பார்ப்பதற்காக இந்த ஏவுகணை விண்ணில் செலுத்தப்பட்டது. தரையிலிருந்து கிளம்பிய ஏவுகணையின் பாதையை கண்காணிப்பதற்காக இரண்டு C band radar Galileo theodolite குறிபார்க்கப்படும் பொருள் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, கடல் மட்டத்திலிருந்து தரையிலிருந்து ஏவுகணை எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்பதை கண்டறிய பயன்படும். இந்த சோதனை வெற்றிகரமாக முடிவடைந்தது. ஏவு சாதனம், லான்ச்சர், ராக்கெட் மோட்டார், ஏவுகணை செல்லும் பாதையை கண்காணித்து பதிவு செய்யும் சாதனங்கள், டெலிமெட்ரி சிஸ்டம்ஸ் எல்லாம் திட்டமிட்டபடி செயல்பட்டன. நிஜ ஏவுகணையை செலுத்துவதற்கு முன் அதன் மாதிரி ஒன்றை சோதனை கூடத்தில் பரிசோதித்து பார்த்தபோது கிடைத்த முடிவுகளை வைத்து நிஜ ஏவுகணை எப்படி செயல்படும் என்று கணக்கிடப்பட்டிருந்தது. அந்த மதிப்பீட்டை விட இந்த நிஜ சோதனையில் காற்று இயக்கவியல் ரீதியிலான பின்னோக்கி இழுக்கும் சக்தி மட்டும் அதிகமாக இருந்தது. தொழில்நுட்ப ரீதியிலோ அனுபவ மேம்பாடு ரீதியிலோ இந்த சோதனை பெரிதாக எதையும் சாதித்து விடவில்லை. இருந்தாலும் டிஆர்டிஎல்லில் பணியாற்றிய எனது நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை இது நினைவூட்டியது. பின்னோக்கி ஆராயும் தொழில்நுட்பம் ஒன்றை சார்ந்துதான் ஏவுகணைகளை பறக்கவிட வேண்டும் என்ற அவசியமில்லை என்பதுதான் அது. இந்த திடீர் திருப்பத்தால் டிஆர்டிஎல் விஞ்ஞானிகளின் மனோபாவம், சிந்தனை மாறியது. பன்முக பரிமாணங்கள் கொண்ட அனுபவங்களை அவர்கள் எதிர்கொண்டார்கள். இதையடுத்து இலக்கு நோக்கி பறக்கும் விமானி இல்லாத விமானத்தை pilotless target aircraft P T A விண்ணில் செலுத்தும் சோதனையும் வெற்றிகரமாக நிறைவேறியது. பெங்களூருவில் உள்ள விமான வடிவமைப்பு வளர்ச்சி அமைப்பு ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஏடிஇ ஏற்படுத்தி கொடுத்த வடிவமைப்பின்படி பிடிஏக்கான ராக்கெட் மோட்டாரை எங்களுடைய பொறியாளர்கள் உருவாக்கினார்கள். இந்த ரக மோட்டாருக்கு டிடிடி அண்ட் பி ஏரின் அங்கீகாரம் கிடைத்தது.
இது சிறிய முயற்சியாக இருந்தாலும் முக்கியமான ஒரு முயற்சி. இதை நடைமுறையில் பயன்படுத்த முடியும் என்பதோடு மட்டுமல்லாமல் இதற்கு பாதுகாப்புத்துறையின் ஒப்புதலும் கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பகமான பறக்க வைக்கக்கூடிய குறைந்த எடையில் அதிக உந்து சக்தியை தரக்கூடிய ராக்கெட் மோட்டாரை டிஆர்டிஎல்லின் தொழில்நுட்ப உதவியோடு தனியார் நிறுவனம் ஒன்று தயாரித்தது. ஒற்றை பரிசோதனை கூட திட்டங்கள் என்ற நிலையிலிருந்து பல்வேறு பரிசோதனை கூட திட்டங்கள் என்ற நிலைக்கும், அதையடுத்து தொழிற்கூட திட்ட செயலாக்க நடவடிக்கைகள் என்ற நிலைக்கும் மெல்ல மெல்ல முன்னேறி சென்றோம். பிடிஏ தயாரிப்பு நான்கு வெவ்வேறு அமைப்புகளை ஒன்றாக இணைய வைக்கும் அடையாள சின்னமாக திகழ்ந்தது. அந்த சிறப்பான சந்திப்பு மையத்தில் நின்று கொண்டு A D E, D T D and P air மற்றும் இஸ்ரோவிலிருந்து வரும் சாலைகளை நான் கவனித்து பார்த்து கொண்டிருப்பது போல உணர்ந்தேன். டிஆர்டிஎல் என்ற நான்காவது சாலை ஏவுகணை தொழில்நுட்பத்தில் தேசிய சுயசார்பு ஆற்றலை எட்ட வைக்கும் நெடுஞ்சாலை. தேசத்தின் கல்வி நிலையங்களுடன் கூட்டு சேர்ந்து செயல்படும் முன்னேற்றகரமான நடவடிக்கையையும் ஆரம்பித்தோம். இந்திய அறிவியல் நிலையத்திலும் ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்திலும் நவீன தொழில்நுட்ப கூட்டு திட்டங்கள் தொடங்கப்பட்டன. கல்வி நிலையங்களின் புனிதத்தன்மை மீது எப்போதுமே ஆழ்ந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவன் நான். தலைசிறந்த கல்வியாளர்களை வந்தனை செய்பவன் நான். வளர்ச்சி திட்டங்களில் கல்வியாளர்களால் எதையெல்லாம் முதலீடு செய்ய முடியும் என்பதை மதிப்பிட்டிருந்தேன். இந்த கல்வி நிலையங்களிடம் முறைப்படி வேண்டுகோள் விடுத்து உடன்பாடு ஏற்பாடுகளையும் செய்து கொண்டோம். இதன்படி கல்வி நிலையங்களின் வெவ்வேறு துறைகளிலிருந்து டிஆர்டிஎல்லுக்கு அந்தந்த திட்டங்களுக்கு ஏற்ற நிபுணத்துவ உதவி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டது. பல்வேறு ஏவுகணை சாதனங்களுக்கான கல்வி நிலையங்களின் ஒரு சில பங்களிப்புகளை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். செலுத்தப்பட்ட பிறகும் திட்டமிட்ட பாதையை மாற்றிக்கொள்ளக்கூடிய வசதி கொண்ட வழிகாட்டுதல் ரக ஏவுகணையாக இனர்ஷியலி கைடடு மிசைல் பிருத்திவி வடிவமைக்கப்பட்டிருந்தது. இலக்கை துல்லியமாக எட்டுவதற்காக நீள்வட்ட பாதை அலகுகள் பிருத்திவியின் மூளைப்பகுதியில், அதாவது அதற்குள்ளேயே இணைக்கப்பட்டிருக்கும் ஒரு கம்ப்யூட்டரில் லோடு செய்ய வேண்டியிருந்தது. இதற்கு தேவையான வழிகாட்டக்கூடிய கணித சூத்திரத்தை ரோபஸ்ட் கைடன்ஸ் அல்கரிதம் ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் கோஷல் வழிகாட்டுதலில் இளம் பொறியியல் பட்டதாரிகள் அடங்கிய ஒரு குழு உருவாக்கியது. இந்திய அறிவியல் நிலையத்தில் ஐஐஎஸ்சி பேராசிரியர் ஐஜி சர்மா தலைமையில் பல திசைகளில் ஏவுகணைகளை செலுத்தும் வசதி கொண்ட ஆகாஷ் ஏவுகணைக்காக வான்வெளி பாதுகாப்பு சாஃப்ட்வேரை உருவாக்கினார்கள்.